ஹாய், வாங்க வீடியோ கால் பார்க்கலாம். இது செகண்ட் சாரீ. ஃபஸ்ட்டு காமிச்ச பார்த்தீங்களா காட்டன் சாரீ, அதோட இது பாதினி ஸ்டைல் வரும். இது சாரீ ஃபுல்லாகவே ரிச்சாக நல்லா அழகாக இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது லைட் ஏலக்காய் க்ரீன் கலர். இது ஒரு மாதிரி பிஸ்தா மிஸ்ஸிங் சொல்லுவாங்க. இது இது ரொம்ப அழகாக இருக்கும். இது நல்லா பியூர் கஞ்சி காட்டன். இது பாந்தினி ஸ்டைல் தான் வரும். இதே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. முந்தி ப்ளவுஸ்லாம் காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இது சாரீ ஃபுல் வருங்க. இது பார்டர் பாருங்க, இதுதான் பார்டரு. இதில் இந்த பிரிண்ட் எல்லாம் நல்லா ரொம்ப அழகாக இருக்கு. இது சாரிலே வருது தான். இது எதுவுமே ஷேட் ஆகாது. இங்கே பாருங்க, உங்களுக்கு இதில் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஒன் மீட்ரு மேலே இருக்கு. இது தாராளமாக நீங்கள் தைச்சிக்கலாம். இதை நான் தனியாக வைக்கிறேன். இது முந்தானி. இதுதாங்க முந்தானி. சாரி ஃபுல்லாக இது வருங்க. சாரி ஃபுல்லாகவே இது வரும். ரொம்ப பெருசும் இல்லை. இதுதான் நம்ம ப்ளீஸ் வைக்க சொல்ல இது ரொம்ப அழகாக வரும். காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். இது ஷேடாக இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது நார்மல் விஷயம் தாங்க. நீங்கள் ஷாம்பு வாஷே போட்டுக்கலாம், சோப் கூட வேண்டாம். ப்ளவுஸ் உங்களுக்கு இதிலே கொடுத்துருக்காங்க, தனியாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா இந்த ப்ளவுஸ் போட்டுக்கலாம், இல்லை நம்ம இந்த லைட் போட்டுக்கலாம், இந்த லைட் கோல்டு போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம், எது ஒன்றாலும் போட்டுக்கலாம். ரெண்டாவது சாரி பாருங்க. இது சாரி ஃபுல்லுங்க. இது இது சாரி ஃபுல்லு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனும் வரும், கொஞ்சம் சில்க் மிஸ்ஸிங்காக இருக்கும். இதில் நம்ம எங்கன்னா போனோம்னா கூட நல்லா கொஞ்சம் கிராண்டாக ரிச்சாக இருக்கும். இது பார்ட்ரு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்ட்ரு நல்லா கொடி கொடியாக போயிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கலர் காம்பினேஷனு.
இது சாரீ ஃபுல்லாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், சாரியில் டிசைனும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? சாரீ ரொம்ப டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தானிங்க. இது ப்ளவுஸ். நம்ம இது போட்டுக்கலாம். இந்த லைட் கோல்டு கூட நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் குட்டி குட்டி பீஸ் வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இது பாருங்கள், முந்தானி ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு நாட் கூட வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இது. இப்போ மூணாவது சாரீ பார்க்கலாம். Hot model. இப்போ இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்க. இது முந்தானிங்க. இதில் ப்ளவுஸ் இருக்குங்க. சாரி ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, உங்களுக்கு சில்வர் ஒன்று கொடுத்துருக்காங்க, த்ரெட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்க. இந்த பார்டருமும் ரொம்ப அழகாக இருக்குது. பெரிய பார்டர்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன பார்டர் தான் இது. இது கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் கலர். இது எல்லா கலரும் இருக்கும். இது பாருங்க, ரொம்ப லைட் ஷேட் தான். சூப்பராக இருக்கும் இது சாரி. முந்தானியும் பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்லா சூப்பராக ப்ளீஸ் எடுத்தால் அழகாக இருக்கும் சாரி. இது நீங்கள் கோவிலுக்கு எங்கே வேணாலும் கட்டிட்டு போகலாம். ப்ளீஸ் வைக்க சூப்பராக இருக்கும் சாரி இது. இந்த சாரி பாருங்க, இது பாந்தினி ஸ்டைல் தாங்க. டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும் இது. இந்த பெரிய பெரிய பூவெல்லாம் இல்லாமல் நீட்டாக டீசெண்டாக இருக்குது சாரி.
முந்தானி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே பிரிண்ட்டு தாங்க. இது எதுவுமே உங்களுக்கு ஷேட் ஆகாது. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். இது சாரி ஃபுல் காட்டுறேன் பாருங்க. சாரி ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்டர் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு. இப்போ எல்லாம் சின்ன பார்டர் ரொம்ப அழகாக கேட்குறாங்க. சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக அழகாக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ப்ளவுஸ் வேணா இதை போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கான்ட்ராஸ்ட் எதுனா போட்டுக்கலாம். இந்த கலர் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலர் போட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எதுவுமே போட வேணாம், நார்மல் வாஷ் தான் இது எல்லாமே. தெரியுதுங்களா? ரெண்டு பக்கமே பார்ட்ரு கரெக்டான பார்ட்ரு தான். சூப்பராக இருக்குது பார்ட்ரு, ரெண்டுமே அழகாக இருக்குது. சாரி பாருங்கள், எல்லா சாரியும் பாருங்கள், கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது.